ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இன்று முதல் வராகி அம்மனை வழிபாடு செய்வதற்கு உகந்த ஆஷட நவராத்திரி பிறக்க இருக்கின்றது. இந்த நாள்ல நம்ம வராகி தேவியை வழிபாடு செய்யும் பொழுது முக்கியமாக சில விஷயங்களை வீட்டுல பண்ணணும். வராகி தேவியை வழிபாடு செய்யாதவர்களும் இந்த ஒன்பது நாளும் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு தீபத்தை மட்டும் தவறாமல் ஏற்றி வந்தாலே உங்களுடைய வாழ்க்கையில இருக்கின்ற எல்லா துன்பங்களும் நீங்கும், கடன் தொல்லை நீங்கும், செல்வ வளம் சேரும். குடும்பத்துல கஷ்டங்கள் இருந்தால் அது மன கஷ்டம், பண கஷ்டம், எதிரி தொல்லைகள், கண் திருஷ்டி எதுவாக இருந்தாலும் நீங்கும். தவறாமல் அனைவரும் இந்த வழிபாட்டு முறையை, முக்கியமா இந்த தீபத்தை மட்டும் ஏத்தி வைத்து வழிபாடு செய்யுங்கள். அது எப்படி செய்வது, செய்முறை விளக்கத்தோட செய்து காமிக்க போற பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். ஆஷட நவராத்திரி மிகவும் முக்கியமான ஒரு நவராத்திரினே சொல்லலாங்க. வராகி அன்னையை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள் எதுனா அது மாதந்தோறும் வரும் பஞ்சமி திதி தான். இந்த பஞ்சமி திதியில நம்ம வராகி தேவியை வழிபாடு செய்வோம். ஆனா முக்கியமா வருடத்துல மொத்தம் நாலு நவராத்திரி இருக்குங்க. அந்த நாலு நவராத்திரியில முக்கியமானதாக இந்த ஆஷட நவராத்திரியும் நம்ம கொண்டாடலாம். இதை நீங்க வீட்டில் கலசம் வைத்து கொண்டாடினாலும் சரி, வராகி அன்னையின் படம் வைத்தும் விக்கிரகம் வைத்தும் வழிபட்டாலும் சரி, இல்ல இது இரண்டுமே இல்ல நான் வெறும் தீபம் மட்டும் ஏத்தலாமானா தாராளமா ஏத்தலாம். நீங்க ஏத்துகின்ற தீபம் உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும் வராகி தீபமாக இது கருதப்படும். இந்த தீபத்தை நீங்க ஏற்றினாலே வாழ்க்கையில கடன் தொல்லை இருக்காது. முக்கியமா என்னென்ன பண்ணணும், வராகி வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்றத இப்ப நான் உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தோட சொல்ல போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். முக்கியமா பாத்தீங்கன்னா தாய் வழிபாட்டோட தொடர்புடையது இந்த ஆதி வழிபாட்டு முறை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஆதி அன்னையே சகல சக்தியாகவும் சகல உலகங்களையும் காப்பவள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அன்னையை வழிபாடு செய்தாலே மிகவும் முக்கியமா நவராத்திரி நாட்கள்ல நம்ம வழிபாடு செய்வோம். பொதுவாகவே நவராத்திரி நமக்கு புரட்டாசி மாதத்துல வர ஆயுத பூஜை காலத்துல வர மகா நவராத்திரி தான் எல்லோருக்கும் தெரியும். ஆனா அந்த காலத்துல பனிரெண்டு மாதங்கள்லயுமே பன்னிரெண்டு நவராத்திரிகள் அப்படின்னு கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஆனா அது வழக்கத்துல குறைஞ்சு இப்போ நாலு நவராத்திரியை தான் நம்ம கொண்டாட ஆரம்பிக்கின்றோம், கொண்டாடி கொண்டு இருக்கின்றோம். முக்கியமா நாலு நவராத்திரியை தான் இப்பொழுது நம்ம வழக்கத்துல கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அது என்னென்ன அப்படின்னா வசந்த நவராத்திரி, ஆஷட நவராத்திரி, சாரதா நவராத்திரி, ஷியாமலா நவராத்திரி. இந்த நாலு நவராத்திரியில ஆஷட நவராத்திரி ரொம்பவும் விசேஷங்க.
ஆஷட மாதம் அப்படின்றது சந்திர மாதம் அடிப்படையாக கொண்ட மாதம்னு சொல்லலாம். இந்த மாதம் ஆனி அமாவாசையோட தொடங்கி ஆடி மாத அமாவாசை முன் தினத்தோட முடிவடையும். ஆனி மாசம் அமாவாசைக்கு மறுதினம்னா இந்த ஆஷட நவராத்திரி தொடங்க ஆரம்பிக்கின்றது. நேத்து அமாவாசை இருந்தது, இது முடிந்து நாளைக்கு, அதாவது இன்றைய தினம், நேத்து அமாவாசைனா நாளைக்குன்னா அது சனிக்கிழமை, அந்த நாள்ல இருந்து ஆஷட நவராத்திரி ஆரம்பிக்கின்றது. நவராத்திரிக்கு உரிய தேவி வராகி அம்மன். வராகி அம்மன் சப்த மாதர்கள்ல ஒருவர் அப்படின்னு சொல்லலாம். கிராமங்கள்லயும் அனைத்து கோவில்கள்லயும் சப்த மாதர்களுக்கு வழிபாட்டு முறை இருக்கு. காரணம்னு பாத்தீங்கன்னா அவர்கள் மனிதர்களுக்கு தேவையான பொருட்களை கொடுக்கக்கூடியவர் அப்படின்றது நம்பிக்கை. இந்த ஆனி மாசம் ஆடி மாசம் விவசாயத்துக்கு ரொம்பவே ஒரு உன்னதமான மாதம்னு சொல்லலாம். வராகி தேவி கையில வைத்திருக்கின்ற ஆயுதங்கள் எல்லாமே விவசாயத்திற்கு உதவுகின்ற ஆயுதங்களாக இருக்கும். ஏர் உழுவுற அந்த கலப்பை வச்சிருப்பாங்க அம்மன், அதே மாதிரி அம்பு, இது எல்லாமே வச்சிருப்பாங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல மழை பெய்ய ஆரம்பிக்கும். இந்த மாதத்துல ஏதாவது புதியதாக விதைப்பதற்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லுவோம். அதனால நம்ம யாரெல்லாம் விவசாயத்துல இருந்தாலும் சரி, இல்ல வீட்டுல எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலும் சரி, வராகி தேவியை, வராகி அம்மனை வழிபடணும். அன்னை கைகள்ல நான் சொன்ன மாதிரி ஏர் கலப்பையும் உலக்கையும் வச்சிருப்பாங்க. இதனால உழவு தொழிலை காத்து அருள்பவள் வராகி அன்னை. முக்கியமா பாத்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோவில்ல அன்னைக்கு தனி சன்னதி இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா ராஜராஜ சோழன் வழிபட்டவர் தான் வராகி தேவி. தஞ்சை பெரிய கோவில்ல இப்போதும் பாத்தீங்கன்னா ஆஷட நவராத்திரி ரொம்பவும் விசேஷமா கொண்டாடுவாங்க. அன்னைக்கு இந்த நாள்ல நவதானியம் அலங்காரம், தேங்காய் பூ, சந்தனம், குங்கும அலங்காரம்னு தினம் தினம்னு ஒரு அலங்காரம் இருந்துகிட்டே இருக்குங்க. வராகியை வழிபட உகந்த திதி எதுனா பஞ்சமி. இந்த நவராத்திரியில நீங்க இன்றைய தினம் இந்த தீபத்தை ஏத்த ஆரம்பிங்க. ஒன்பது நாட்களும் இந்த தீபம் தொடர்ந்து உங்க வீட்டுல எரியணும். அதாவது தினம் தினம் நீங்க விளக்கு ஏத்துற மாதிரி நீங்க ஏத்தலாம். அதுவாகவே குளிர்ந்தால் எந்த கவலையும் வேண்டாம். முக்கியமா வளர்பிறை பஞ்சமி வருகின்றது. ஒன்பது நாளும் விளக்கு ஏத்த முடியாதவங்க வளர்பிறை பஞ்சமினால தவற விட்டுடாதீங்க. அது முக்கியமா வளர்பிறை தேய்பிறை அப்படின்னு ரெண்டு காலங்கள்லயும் வரும். இது இப்பொழுது வளர்பிறை நாட்கள்ல இருக்கு. ஆஷட நவராத்திரியில வரக்கூடிய பஞ்சமி வளர்பிறை பஞ்சமி. ஒன்பது நாள் கழித்து இந்த நவதானியத்தை எடுத்து நீங்க காக்கை குருவிகளுக்கு உணவாக வச்சிடலாம். தினமும் இரண்டு புதிய ஏலக்காய் போட்டு தீபம் ஏத்தணும். பழைய ஏலக்காயை எடுத்து கால்படாத இடத்துல செடியில போட்டுடுங்க. தினமும் இரண்டு புதிய ஏலக்காய் போட்டு தீபத்தை ஏற்றுங்கள்.
வராகிக்கு அர்ச்சனை செய்யும் பொழுது நீங்க முக்கியமா இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யுங்க. இந்த பஞ்சமி திதியில முக்கியமா உங்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள் இருக்கு, பஞ்சம் அதிகமா இருக்கு வீட்டுலனா நீங்க விளக்கு ஏற்றும் பொழுது இந்த மந்திரத்தை மூன்று முறை சொல்லுங்க, இல்ல ஐந்து முறை சொல்லுங்க. ஆஷட்ட பஞ்சமி பூஜன பிரியாயை நமக, ஆஷட்ட பஞ்சமி பூஜன பிரியாயை நமக, ஆஷட்ட பஞ்சமி பூஜன பிரியாயை நமக. இது ஒரே ஒரு வரி மந்திரம் தாங்க, ரொம்பவும் சக்தி வாய்ந்தது. இந்த பூஜையை பிரியத்தோட ஏத்துப்பாங்க வராகி அன்னை. முக்கியமா இந்த பஞ்சமி நாள் எப்பொழுது வருகின்றது அப்படின்றத இப்ப நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஒன்பது நாளும் விளக்கு ஏற்றாதவர்கள் இந்த பஞ்சமி நாள்லயாவது தவறாமல் தீபம் ஏத்துங்க. அஷ்டமி பஞ்சமி நாட்கள்ல தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. வளர்பிறை பஞ்சமி திதி வருகின்ற பத்தாம் தேதி, அதாவது பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதத்தின் வளர்பிறை பஞ்சமி திதி. அதனால இன்றைய நாள் தவறாமல் வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி இந்த நவராத்திரி முடிகின்ற நாள் அஷ்டமி நாள் பதினாலாம் தேதி பதினாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இந்த நாளிலேயும் தவறாமல் நீங்க வராகி தேவியை வழிபாடு செய்ய வேண்டும். சரி, எந்த ஒரு தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்றத இப்பொழுது நம்ம பார்த்துடலாம். ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. இந்த அகல் விளக்கு புதியதாக வாங்கின அகல் விளக்காக இருந்தால் மிகவும் நல்லது. இந்த அகல் விளக்கை எடுத்துக்கிட்டு அதற்கடியில முதலில் ஒரு தட்டு வச்சுக்கோங்க. அந்த தட்டிற்கு மேல நவதானியத்தை நீங்க வாங்கி அதுல நிரப்பிக்கோங்க. ஒன்பது நாளும் இந்த தட்டுல அந்த நவதானியம் அப்படியே இருக்கணும். புதிதா நீங்க கடையில வாங்கிட்டு வந்து இன்று இரவு ஒன்பது மணியிலிருந்து இந்த தீபத்தை ஏத்த ஆரம்பிக்கணும். இன்னைக்கு ஆறாம் தேதி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த பதிவை நீங்க எப்ப பாக்குறீங்களோ அன்றைய நாள் இரவு ஒன்பது மணியிலிருந்து இந்த தீபத்தை ஏத்துங்க. ஒரு தட்டுல நவதானியத்தை பரப்பிக்கோங்க. அகல் விளக்கு ஒண்ணு வச்சுக்கோங்க. அகல் விளக்கு ஒன்று வைத்து அதுல நல்லெண்ணெயோ பசு நெய்யோ ஊற்றி தீபம் ஏத்தணும். அப்படி நீங்க தீபம் ஏற்றும் பொழுது அதுல முக்கியமாக இரண்டே இரண்டு ஏலக்காய் போட்டு தினமும் தீபம் ஏத்தணும். இதை நம்ம ஐஸ்வர்ய தீபம் அப்படின்னு சொல்லுவோம். இதுல சிறிதளவு பச்சை கற்பூரம் இருந்தாலும் நீங்க போட்டுக்கோங்க, இல்லைன்னா எந்த கவலையும் வேண்டாம். ஆனால் இரண்டு ஏலக்காய் போட்டு நவதானியத்தை அடியில் பரப்பி தினமும் தீபத்தை ஏற்றுங்கள். கலசம் வைத்து வழிபாடு செய்யறவங்க செய்யலாம். வீட்டுல வராகி படம் வச்சிருக்கீங்கன்னா வாசனையான மலர்கள், முக்கியமா சிவப்பு மலர்கள் வைத்து வழிபாடு பண்ணுங்க. வராகிக்கு அரளி மலர் வைக்கலாம், சிவப்பு செம்பருத்தி மலர் வைக்கலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா வராகி அன்னைக்கு பசுனை அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏத்தலாம். தானிய கோலம் போடலாம். இல்லைன்னா பச்சரிசி மாவுல கோலம் போடலாம். பூஜை அறையில இந்த வழிபாட்டு முறையை தவறாமல் பண்ணுங்க. வராகி தேவிக்கு பனிரெண்டு நாமங்கள் இருக்கு. அந்த நாமங்களை இப்ப நான் சொல்றேன், பேப்பர்ல நோட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு தடவையும் பூஜை செய்யும் பொழுது இந்த பெயர்களை சொல்லி பூக்களை போட்டு அன்னைக்கு நீங்க அர்ச்சனை பண்ணலாம். ஓம் பஞ்சமி தாயே போற்றி, ஓம் தண்டநாதா போற்றி, ஓம் சங்கேதா போற்றி, ஓம் சமயேஸ்வரி போற்றி, ஓம் சமய சங்கேதா போற்றி, ஓம் வாராகி போற்றி, ஓம் போத்ரினி போற்றி, ஓம் சிவா போற்றி, ஓம் வார்த்தாளி போற்றி, ஓம் மகாசேனா போற்றி, ஓம் ஆக்ஞா சக்கரேஸ்வரி போற்றி, ஓம் அரிஞையே போற்றி. இந்த பனிரெண்டு நாமங்களையும் சொல்லி அன்னைக்கு போற்றி சொல்லும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும்னே சொல்லலாம். அதாவது நீங்க ஏதாவது காரியம் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, அது வந்து தடைப்பட்டுக்கிட்டே இருக்குன்னா சக்சஸ் ஆகும். பூமி தொடர்பான பிரச்சனைகள் ஏதாவது தீர்க்கவே முடியலன்னா அதுவும் கண்டிப்பாக ஒரு நிறைவுக்கு வரும். பஞ்சமி அன்று விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க. நிவேதனங்கள் பூண்டு கலந்த தோல் நீக்காத உளுந்து வடை, நவதானிய வடை, மிளகு சேர்த்த தயிர் சாதம், சுண்டல், சுக்கு அதிகம் சேர்த்த பானகம், மிளகு தோசை, குங்குமப்பூ, சர்க்கரை, ஏலம், லவங்கம், பச்சை கற்பூரம் கலந்த பால், கருப்பு எள் உருண்டை, சக்கரவள்ளி கிழங்கு, இது எல்லாமே நெய்வேத்தியமா வைங்க. தவறாமல் இந்த வழிபாட்டு முறையை நீங்க செய்யுங்க. உங்களுக்கு எப்பேற்பட்ட கடன் இருந்தாலும் தீரும், மனக்கஷ்டம் இருந்தாலும் நீங்கும், பணக்கஷ்டம் நீங்கும், எதிரிகள் தொல்லைகள் இருக்காது. ஓம் வாராகி தாயே போற்றி. வார்த்தாளி வஜ்ரகோஷம். வஜ்ரகோஷம்ன்ற நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. வராகியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். வஜ்ரகோஷம் அப்படின்ற நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.